எல்லாருக்கும் வணக்கம். நான் VM Rajesh, டெல்லியில் இருக்கேன். ஸோ நான் இங்கே வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோட ALP ஜேர்னி பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஒரு review கொடுக்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பேசணும் அப்படின்னு நினச்சது ஒன்று. ஜூலை 2024 தான் என்னோட இந்த ஜேர்னியை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பேசிக்கலாக எனக்கு வந்து அஸ்ட்ராலஜின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அதை பற்றி ரொம்ப பெருசாக தெரியாது. ஸோ இந்த ராசி பலனில் பார்க்குறதோட சரி. ஸோ அதுக்கு மேலே கிரகங்கள் பற்றி எதுவும் தெரியாது. ஸோ நட்சத்திரங்கள் பற்றி எதுவும் தெரியாது. ஸோ நான் ஒரு ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த நிறைய அந்த ஜோஷியம் சம்மந்தப்பட்ட வீடியோஸில் நிறைய யூடியூப்பில் பார்த்துட்டே இருப்பேன் அப்பப்போ. ஸோ சில டைமில் வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படி இப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய கொஷின்ஸ் வரும். ஸோ சம்டைம்ஸ் நான் வந்து வெளியில் கன்சல்டன்ட்டும் எடுத்து நான் கேட்டிருக்கேன். கன்வென்ஷனல் அஸ்ட்ராலஜி மூலிமா நிறைய பேரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிருக்கேன். பட் எனக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபையாக ஆகல. பட் ஏன்னா எதுவும் நடக்கல அந்த மாதிரி. ஸோ அப்போ தான் நிறைய அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப இந்த ஏஎல்பின்னு சொல்லிட்டு வீடியோஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருந்தது. அந்த நேரத்தில் நான் நிறைய பார்க்க பார்க்க எனக்கு நிறைய அந்த ALP videos வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நிறையா யூடியூப்ஸில் வந்துச்சு. ஸோ அதனால நான் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா சாந்தி தேவி மேமோட வீடியோ இதெல்லாம் வந்து பார்த்து, அதுக்கப்புறம் pothuvudaimoorrthy ஐயாவோட வீடியோ, ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இது எப்படி எனக்கு இன்னும் பேசிக்கலாக சொல்லப்போனால் அந்த லக்னம் மாறுது அது கூட எனக்கு தெரியாது. ஸோ ஏன் மாறுது? ஸோ முன்னாடி கன்வென்ஷனலாக வந்து ஜோசியத்தில் பார்க்குறப்ப ஸோ லக்னம் ஃபிக்ஸ்டாக தான் வச்சு பார்ப்பாங்கன்ற அந்த ஐடியா கூட எனக்கு கிடையாது. ஸோ இது வந்து சரி பார்க்கலாம், இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ப்ளஸ் கிளாஸும் இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுங்க. நானும் ரொம்ப நாளாக சர்ச் பண்ணிட்டு இருந்தேன் கிளாஸ் எதனா அட்டன் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட ஒர்க் இதுல என்னாலையும் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு சான்ஸ் கிடைச்சதுங்க. ஸோ ஜூலை 2024 தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஷன் மூடில் தான் இருந்தேன் நான். ஸோ எனக்கு அப்போ வந்து கும்பம் ALP லக்னமாக போயிட்டு இருந்தது. ஸோ சனி வந்து 8ல் தான் இருந்தாங்க கன்னியில். ஸோ மேபி அதனால் எனக்கு அந்த சான்ஸ் கிடைச்சதா இல்லை நான் பண்ணணும்னு இருந்திருக்கா அப்படின்றதெல்லாம் அந்த கோர்ஸ்க்கு அப்புறமா தான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சது. ஸோ அந்த நேரத்தில் தான் ஒய்ஃபும் வந்து கொஞ்சம் ரொம்ப சிவியர் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஆப்ரேஷன், இந்த யூட்ரஸ் ஆப்ரேஷன்ன்ற ரேஞ்செல்லாம் போயிடுச்சு. சரி ஓகே நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்கப்புறமா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறப்ப கோர்சஸ் வந்து அதிகாலை 4:32 அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. நான் எப்பவுமே அர்லி மார்னிங் எந்திரிச்சதே கிடையாது. ஸோ எனக்கு 43 வயசு ஆகுது. இதில் நான் அர்லி மார்னிங் 4:30 எல்லாம் எந்திரிச்சதே கிடையாது. ஈவன் ஃபார் என்னோட எஜுகேஷன் ஆகட்டும், நான் பண்ணுற இதில் இருக்கட்டும், ஸோ எதுக்குமே அந்த அளவுக்கு எஃபோர்ட் நான் போட்டது இல்லை அந்த அளவுக்கு. ஸோ 4:30க்கெலாம் எந்திரிக்கிற மாதிரி. ஸோ எனக்கு ஒரு டவுட்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணேன். சரி நம்மனாலையும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறமா class first class, second class, class போக போக என்னாச்சுன்னா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக பில்டப் ஆக ஆரம்பிச்சதுங்க. உண்மையிலேயே அது பெரிய விஷயம். அது கண்டிப்பாக யார் ஜாயின் பண்ணாலும் அவங்க வந்து டெஃபினட்டாக வந்து விட்டு போகவே மாட்டாங்க. கம்ப்ளீட் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போவாங்க. அதுக்கு வந்து நானே கேரண்டி கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து டே பை டே கிளாஸஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த எப்படி அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணாங்க அந்த சிலபஸ் அப்படின்றதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, it's not that 4:30 to 6:30 தான் கிளாஸ். அந்த 6:30 முடிஞ்ச உடனே மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெய்ட் கோர்சஸ்லலாம் டைம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அந்த டைம் கன்ஸ்டன்ட்டே இல்லைங்க அந்த ALP கோர்ஸில். 4:30 to 6:30, 7:30, sometimes 8:30 வரலலாம் கூட போயிருக்கு. அப்படியே கூட நான் இருந்திருக்கேன். அப்படியே ஃபோனை வச்சுக்கிட்டே அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். அப்படியே அந்த ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படியே கேட்டுகிட்டே தான் இருப்பேன் almost most of the time. So அந்த மாதிரி வந்து அவங்களோட இன்டென்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது வெறும் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது எப்படி நம்ம வந்து புரிய வைக்கிறது, அது யாராக இருந்தாலும் புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப டல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் டீச்சிங் புரியல அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. அது கண்டிப்பாக at least I would say எப்படியும் ஒரு 80% ஆஃப் the content வந்து டெஃபினட்டாக கிராஸ் பண்ணிப்பாங்க. அந்த வே அந்த நீங்கள் அந்த அந்த ஸ்ட்ரக்சர் பண்ண அந்த விதம், ப்ளஸ் உங்களுடைய டெலிவரி, ப்ளஸ் எத்தனை முறை கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. ஸோ நான் முதல்ல வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன். உண்மையிலேயே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி அவருக்கு மட்டும் அஞ்சாம் பாவகம் எப்பவுமே நல்லா இருக்குன்றது எனக்கே, பட் காட் கிரேஸ் அப்படிதான் இருக்கணும் சாருக்கு. ஏன்னா அதனால தான் அவர் வந்து இத்தனை பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் சுயநலம் இல்லாத ஒரு ஹெல்ப்புங்க. சான்ஸே இல்லைங்க இதெல்லாம். நல்லா ரியலைஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எத்தனையோ பேர் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம், எல்லாம் இது பண்ணியிருக்கோம். பட் இந்த கோர்ஸ் ஃபீ கூட எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப நாமினல் தாங்க. அது நீங்கள் கொடுக்குற எஃபர்ட்டுக்கு வந்து மேபி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணாலும் பண்ணலாம் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்க உங்கள் சைட்ல இருந்து.
எனக்கு வந்து 100% ஹாப்பி. ஸோ pothuvudaimoorrthy ஐயா பற்றி பேசணுன்னா, கிளாஸுக்கு கொஞ்சம் வந்து வர்றப்ப கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். வந்து என்ன கேட்பாரு சார், என்ன கேட்பாரு இது வாருன்ட்டு. ஆனால் அந்த கண்டிப்பு முக்கியன்றது வந்து கோர்ஸ் முடிகிற நேரத்தில் தான் எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. நான் கூட என்னடா சார் இவ்வளோ கண்டிப்பாக இருக்காரு, இப்படி இருக்காரு. பட் ஆனால் கோர்ஸ் அதாவது வந்து யாரையுமே வந்து நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு உண்டான டைம் எடுத்துக்குங்க கற்றுக்க, அந்த மாதிரி இல்லாமல், ஸோ ஒரு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர் ஆக போகிறீங்க. ஸோ அதுக்குண்டான அந்த டெடிகேஷன், அந்த அந்த வழிமுறையெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் பேசுவார். அதாவது ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து அஸ்ட்ராலஜர் மாதிரி தான் ட்ரீட் பண்ணி தான் அவரும் வந்து பேசுவார். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவரோட கண்டிப்பு வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா ரொம்ப அழகானது. கண்டிச்சாலும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாரு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினாருன்னா அதில் அப்படியே நம்மளே மறந்துடுவோம். நான் நிறைய வந்து இந்த ஆன்மீக சொற்பொழிவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லி இது பண்ணியிருக்கேன். பட் நான் இது பண்ணதில்லை. பட் இவரு இது வந்து கொஞ்சம் ரொம்ப டோட்டலாக வேற மாதிரி இருக்கும் சார் பேசுறது. ஆன்மீக சொற்பொழிவுக்கு மேல லைஃபுக்கு என்ன வேணும், என்ன வேணாம், எப்படி இருக்கணும், அதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது சாரோட இதெல்லாம். அவரோட ஸ்பீச் அதெல்லாம் அப்படி கேட்டுட்டே இருக்கலாம் போல் தான் இருக்கும். எல்லாருமே சொல்லியிருக்காங்க கிளாஸ்லேயே. ஸோ அவரோட பேச்செல்லாம் கேட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சார் நீங்கள் ரொம்ப இதுக்கு மேலே நீங்கள் நல்லா வளரணும் டெஃபினட்டாக சார். நீங்கள் இந்த ALP வந்து இன்னும் ஒரு ஃபியூ இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிக்கப் ஆகிடும் சார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸே நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. நான் டெல்லியில தான் இருக்கேன். நான் நிறைய இங்கேயும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நார்த் இந்தியாவில் வந்து இந்த ALPயை நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. நிறைய பேர் வந்து எப்படி எப்படி இது என்ன மெத்தட் நிறைய கேட்டிருக்காங்க. போயிட்டு வெப்சைட்லாம் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கோர்ஸை ஜாயின் பண்ணணுன்ட்டு என்கிட்ட கேட்டிருக்காங்க. பட் என்னன்னா வந்து அட்வான்ஸ் லெவல் வந்து இங்கிலீஷில் இல்லை அப்படின்றதுனால இவங்க வந்து கொஞ்சம் தயக்கப்படுறாங்க சார், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டா நான் டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் இருக்கேன். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த இங்கிலீஷில் கிளாஸ் எடுக்க நானும் வந்து ரெடி தான் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி உங்களோட எஃபர்ட்லாம் வந்து ஜஸ்ட்டு நம்ம பேசணுமேன்னு பேசுன்றதுக்கெல்லாம் முடியாது சார். ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் போடுற எஃபர்ட்டு, உங்களுடைய வீடியோ, ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோ, இந்த தீபாவளிக்கெல்லாம் நிறைய வீடியோலாம் போட்டிருந்தீங்க. அது எல்லாமே வந்து அந்த பட்டி பண்ணுற மாதிரி எல்லாம் போட்டிருந்தீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரியே நிறைய இப்போ போட்டுகிட்டே இருக்கீங்க. உங்கள் வீடியோ நான் பார்த்துட்டே இருப்பேன். அந்த சஷ்டி டிவி வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டே இருப்பேன், எல்லாருமே பேசுறதெல்லாம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி சார். நான் ரொம்ப நன்றி கடை பண்ணிட்டுருக்கேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக என்னோட முயற்சியால் கண்டிப்பாக ALPயை வந்து நான் இருக்க ரீஜன், நான் உத்தரப்பிரதேஷில் இருக்கேன், என்னால் டெஃபினட்டாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுன்றது மட்டும் உங்களுக்கு ஆணித்தரமாக நான் சொல்லிக்கிறேன் சார். உங்களோட புக்ஸ் எல்லாமே கூட வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் அதையும் நிறைய படிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் நிறைய முறை கிளாஸ்ல இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க, புக்ஸை படிங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நிறைய படிச்சுட்டே இருக்கேன் சார். நான் புக்ஸும் படிச்சுட்டு இருக்கேன், ப்ளஸ் வந்து ப்ராக்டிஸும் நிறையா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால கண்டிப்பாக ஓரளவுக்கு என்னால் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார். அடுத்துதான் வந்து டீச்சர்ஸ். நானும் ஒரு டீச்சர்ஸ் தான், பட் நீங்க எடுக்கிற அந்த அந்த முயற்சி இருக்கு இல்லைங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Santhakumar sir, Sathyanarayana sir, Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, so Amudha ma'am கூட ஒரு ஃபியூ கிளாஸஸ் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அல்டிமேட், சான்ஸே கிடையாது. சாந்தகுமார் சார்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஆஃப் எக்ஸாம்பிள்னு தான் சொல்லுவாங்க அவரை. அவர் கொடுக்குற எக்ஸாம்பிள்ஸ்லாம் வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவர் சொல்லிக் கொடுக்குற அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸ் வச்சு அந்த அளவுக்கு வந்து சொல்லி கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளஸ் நான் சத்யநாராயண சார் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். என்னன்னா ரொம்ப பொறுமை அதிகம்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஸோ சில ஆன்சர்லாம் வந்து ஏதாவது தப்பாக வந்தாலுமே கொஞ்சம் என்னங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பாரு. ப்ளஸ் இருந்தாலும் வந்து கொஞ்சம் அடக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவரோட வீடியோஸ்லாம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் சார். நிறைய யூடியூப் வீடியோஸாக இருக்கட்டும். ஸோ ஒரு வீடியோவில் வந்து நீங்களும் சாரும் வந்து ALP versus conventional astrology வந்து ஒரு திருமண பொருத்தத்துக்காக பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. சத்யநாராயணன் சார் வந்து it's awesome. So அவர் ஒருத்தருங்க. அப்புறமா வந்து சாந்தி தேவி மேம். ஸோ அவங்களுக்கு நான் கிளாஸ்லேயே கூட சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க எப்படி ஒரு வீட்டில் அம்மா வந்து எப்படி ஒரு பிள்ளைகளை ட்ரீட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் அவங்க ட்ரீட் பண்ணுறது. சாந்தி தேவி மேம் பார்த்தாலே வந்து ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி கிடச்சிரும் காலையிலே. ஸோ அவங்க அந்த ப்ரெசன்டேஷன், அவங்களே அவங்க ப்ரெசென்ட் பண்ணிக்கிற விதம், ப்ளஸ் அவங்க டெலிவரி பண்ணுற விதம், ஸோ அவ்வளோ அழகாக பொறுமையாக எடுத்து ஒவ்வொன்றும் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சாந்தி தேவி மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. And Uma Venkat ma'am, so அவங்களும் வந்து பேசிக் கிளாஸஸில் ரொம்ப நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ கிளாஸ் முடிஞ்ச உடனே ஸோ அதெல்லாம் ரொம்ப அழகாக என்கேஜ் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. உமா வெங்கட் மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். தென் என்னோட கோச்சுங்க, என்னோட கோச் வந்து கோட்டீஸ்வரன் சார். கோட்டீஸ்வரன் சார் காட்பாடியில் இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ்ங்க. எந்த நேரத்தில் எப்படி கேட்டாலுமே வந்து அவர் ஃபோன் எடுக்காத ஒரு நாள் இருந்தது கிடையாதுங்க. அது டவுட்டுன்னு என்ன இருந்துச்சுன்னா எவ்வளோ நேரம்னாலும் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ அவருக்கு வேலை இருக்கும், அதையும் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருப்பாரு. பட் அந்த நேரத்தில் கால் பண்ணாலுமே அவர் வந்து சொல்லுங்க தம்பி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக கேட்குறீங்க, சொல்லுங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக வந்து கொடுத்துருப்பாருங்க. ஸோ கோட்டீஸ்வரன் சாருக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நன்றிகள். அதுக்கப்புறமா இந்த சாஃப்ட்வேரை பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த சாஃப்ட்வேர் பற்றி நிறைய கிளாஸ்லலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேரில் ஜஸ்ட் அந்த பாவகத்தை பார்த்துட்டு ALP பாவாவை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிளியராக தெரிஞ்சிடும். அந்த செகண்ட் ரூல் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிடும், இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க அதில். பட் தேர்ட் ரூல் தெரியாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம சார்ட்டை பார்த்துட்டு அந்த தேர்ட் ரூலும் ரிலேட் பண்ணி, ஸோ நம்ம வந்து ஈஸியாக வந்து பலன் எடுக்கிறது. ஒரு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணோடனே ஒருத்தர் வந்து ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னா, ஜஸ்ட் பார்த்துட்டு அந்த இஷ்யூ எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, அந்த நட்சத்திரம் எப்போ வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, லக்னம் எப்போ சேஞ்ச் ஆயிருக்கு, அதெல்லாம் பார்த்து அழகா வந்து ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருக்குங்க. நிறைய பேர் சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. இப்போ இன்னொன்று பெஸ்ட்டாக நான் இந்த சாஃப்ட்வேரில் பார்க்கறது வந்து டைம் கரெக்ஷனுங்க. அந்த டைம் ஆஃப் ஈவெண்ட் கொடுத்துருக்கீங்க பாருங்க, அல்டிமேட். அது வந்து டெஃபினட்டாக ரொம்ப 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 கஷ்டம். அது எப்படி அதை பண்ணாங்க அப்படின்றது எனக்கே இன்னும் பிரமிப்பாக இருக்குது. ஸோ அதில் போட்டு அதுக்கப்புறமா வந்து D9 பேஸ் பண்ணி, ப்ளஸ் வந்து மேரேஜ் டேட்டு, குழந்தைங்களோட டேட்டு, இல்லை எது past history, in case unmarried பீப்புளுக்கு வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வரலாம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து டைம் கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஆசம் அந்த சாஃப்ட்வேரில். ஸோ என்னை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு சார். இங்கே கொஞ்சம் ஒர்க்கு பிஸி அப்படின்றதுனால கொஞ்சம் நிறைய கிளைண்ட்ஸ் நிறையா வராங்க. ஸோ நான் தான் வந்து கொஞ்சம் அவ்வளோவா எடுக்க முடியறதில்ல. ஒன்லி வீக்கெண்ட் மட்டும் டைம் எடுத்துக்கிட்டு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுவாங்க டீட்டெயில்ஸ்லாம். ஸோ என்கிட்ட டீட்டெயில் ஷேர் பண்ணிட்ட உடனே நான் ஜஸ்ட்டு அவங்க கொடுத்த டைம்க்கு அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி சொல்கிறத விட, ஸோ நான் வந்து பாஸ்ட்டை வந்து கனெக்ட் பண்ணுறேன் சார். அதுதான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இது நடந்திருக்கா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு, ப்ளஸ் அந்த D9உம் நான் வந்து டைம் கரெக்ஷனுக்காக அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு சார். எல்லாருமே பரவாயில்ல, டக்குனு கொடுத்த டைம்ல எல்லாமே சொல்லாமல் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பி எல்லாருக்குமே. ஒரு சில பேரெல்லாம் வந்து ரொம்ப நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நான் சொல்லுவேன் இதுதாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அவங்க இல்லைங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், நீங்கள் முன்னாடி வேற அஸ்ட்ராலஜர் யார்கிட்டயாவது பார்த்து அந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு கேட்பேன். அதில் சொன்ன 99% அந்த மாதிரி ஆகவே இல்லைங்க, அதனால தான் நாங்கள் வந்து அஸ்ட்ராலஜர் தான் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க உங்கள் சார்ட்ல வந்து டைம் கரெக்ஷன் இருக்கு, ஸோ பர்த் டைம் கரெக்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த இஷ்யூ வருது? இது வந்து அஸ்ட்ராலஜரோட குறை கிடையாது, உங்களோட பர்த் டைம் வந்து கரெக்ட் பண்ணல நீங்க, அதுதான். அப்புறம் அந்த பர்த் டைம் கரெக்ஷன் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து சொல்றப்ப தேர் ஹாப்பி, எல்லாமே ஓகே ஓகே ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது சார். அப்புறம் இன்னொன்று வந்து நான் கொஞ்சம் அது எப்படி சொல்றதுன்னு தெரியலிங்க. ஒரு புதுசாக IPL மேட்சஸ்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ பிரசன்னம்லாம் போட்டு பார்த்தேன் IPL மேட்சஸ்க்கு. இதுவரையிலும் நான் கிட்டத்தட்ட ஒரு 4 and 4 and 5 matches predict பண்ணியிருப்பேன் சார். எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. எல்லாருமே இதெல்லாம் எப்படி எப்படின்னு கேட்குறாங்க. ஜஸ்ட் பிரசன்னம் போட்டு தான் பார்த்தேன் நான். அதில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு தெரியல. அந்த பிரசன்னம் போட்டு அந்த லாபஸ்தானத்தை பார்த்தேன் சார், வேற ஒன்றும் இல்லை. 11th house வந்து எப்படி இருக்கு, லாபமாக இருக்கா இல்லையான்ற அந்த டீமுக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ஸோ அதுலேயே வந்து ஈஸியாக என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ ஓவராலாக எனக்கு ALP வந்து கொடுத்தது வந்து ரொம்ப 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 அதிகம் சார். அது கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ எனக்கு ALP சொல்லி கொடுத்த பொது உடைமை மூர்த்தி ஐயாலேருந்து எல்லா ஆசிரியர்களுக்கும், என்னோட கோச்சுக்கும், சக ஸ்டூடெண்ட்ஸ், என்னோட ஸ்டூடெண்ட்ஸாக கூட படித்தவங்க, அவங்களோட இன்புட்ஸும் நிறையா டெஃபினட்டாக வந்து நிறைய கற்றுக்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஸோ அதனால் வந்து நான் ஒவ்வொருத்தரையும் வந்து டெஃபினட்டாக வந்து இந்த ALP பொதுவுடைமூர்த்தி ஐயாவோட குறிக்கோளே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர் அப்படின்ற மாதிரி தான் அவரோட இது எய்ம் இருக்குங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து எல்லாருமே இதை ALPயை டெஃபினட்டாக படிக்கலாம். அதுக்கு 100% கேரண்டி. டெஃபினட்டாக நீங்கள் வந்து உங்களோட புரிதல் அதிகமாக இருக்கும் டெஃபினட்டாக. இன்னொன்று மெயினாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன் சார், கர்மா கிளாஸ். கர்மா கிளாஸ்லாம் வந்து அது கர்மா கிளாஸ் முடிஞ்ச உடனே அதாவது வந்து என்னோட தாட்டே வந்து கர்மா கிளாஸ் முன் அண்ட் பின்னுன்ற மாதிரி பிரிக்கலாம் சார். அதனால தான் உங்களை அடிக்கடிக்கு உங்களோட யூடியூப் வீடியோ நீங்கள் கர்மா பற்றி நிறைய பேசியிருப்பீங்க, நான் கேட்டுகிட்டே இருப்பேங்க. நிகழ்கால கர்மா, கடந்த கால கர்மா, எதிர்கால கர்மான்னு சொல்லிட்டு. ஸோ 1, 4, 7, 10 நிகழ்கால கர்மா. ஸோ அது வந்து அது வந்து உங்களோட அம்மாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கடந்த கால கர்மா வந்து கண்டிப்பாக சுய கர்மா. ஸோ நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு வந்திருக்கோம் அதை பேஸ் பண்ணி தான் 2, 5, 8, 11 அமையும். ப்ளஸ் எதிர்கால கர்மா 3, 6, 9, 12 இதெல்லாம் எதிர்கால கர்மா அப்பாவை பேஸ் பண்ணி இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த கேட்குறப்பயே வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து சார்ட்லேயும் வருது சார். அழகாக காமிக்குதுங்க. ஸோ அதுலேருந்தே தெரியுது நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ எப்படி இருக்கணும், இப்போ எப்படி பண்ணணும், இப்போ அப்பாவை எப்படி பார்த்துக்கணும், அம்மாவை எப்படி பார்த்துக்கணும், நம்ம சுயமாக வந்து மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காத அளவுக்கு நம்ம எண்ணங்கள் இருக்கணும் அப்படின்றது நிறைய மாறி இருக்குங்க. ALP just ஒரு அஸ்ட்ராலஜி அப்படின்றத விட இது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, ALP வந்து ஒரு வாழ்க்கை பாடம் சார். அது நீங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் அஸ்ட்ராலஜி மட்டும் சொல்லி கொடுக்கல, நீங்கள் வந்து லைஃப் எப்படி லீட் பண்ணணும், எப்படி ஒவ்வொருத்தரையும் பார்க்கணும், எப்படி இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும், எப்படி மற்றவங்களை ஹாப்பியாக வச்சுக்கணும், எப்படி உங்களை ஹாப்பியாக வச்சுக்கணும். சில சமயத்தில் வந்து இந்த கிரகங்கள்லாம் இருக்கிறப்ப உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலுமே அது வந்து ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது இந்த ALP மூலயமா. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப பெனிஃபிட்டுங்க. இப்போ எனக்கு வந்து அவிட்டம் 3 போயிட்டு இருக்குங்க. ஸோ கும்ப லக்னம், ஸோ செவ்வாய் 7ல். ஸோ உங்களுக்கே தெரியும் அவிட்டம் 3 4 போகிறப்ப செவ்வாய் 7ல் இருக்கிறப்ப எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் ஹார்ஷாக பேசுவோம், இது அதுன்னு சொல்லிட்டு <laughs> நிறையா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த புரிதல் வந்த உடனே நமக்கே வந்து சரி ஓகே நமக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்றது அந்த மைண்டை வந்து கொஞ்சம் காம் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குது சார். கண்டிப்பாக அதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லைன்னா ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு டீட்டெயில்டாக சும்மா அனலைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் இதில் வந்து இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப கிளியராக வந்து இருக்குங்க. ஸோ அதுவும் ரொம்ப நல்லது. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன் சார். நிறைய பேருக்கு ஹாப்பி, நிறைய பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. ப்ளஸ் என்னோட பையனுக்கே கூட நான் இப்போ பார்த்துருக்கேன். ஸோ என் பையனுக்கே வந்து மகர லக்னம் போயிட்டுருக்கு, உத்திராடம் 4வது பாதம் போயிட்டுருக்குங்க. ஸோ ஆறாம் அதிபதி வந்து 2ல் இருக்காருங்க. ஸோ அதனால் அவனும் நல்லா படிச்சுட்டு இருக்கான். ஸோ நீட்டும் வந்து நல்லா பண்ணுவான்றத நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்பயும் நான் அதை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன் அவனுக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதையும் நான் பார்க்கணும். 6ஆம் அதிபதி 2ல் லிங்காக இருக்காரு, ராகு 2ல் தான் இருக்காரு. ஸோ அதனால் எனக்கும் ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. என் பையன் ரொம்ப ஆர்வமாக இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவனை வந்து நீட் எக்ஸாம் முடிடா, இதை அப்புறம் கிளாஸில் சேர்த்து விட்றேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ மேபி அவனும் வந்து இந்த நீட் எக்ஸாம் முடிச்சுட்டு டெஃபினட்டாக கிடைச்சிரும். அவன் ரொம்ப ரொம்ப ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் எக்ஸாம் எழுதுகிற நாளெல்லாம் இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது பாருங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அது அந்த ஹோராலாம் இருக்குது நம்ம ஆப்பில். நம்ம சத்யநாராயண சார்லாம் அந்த ஹோரா பற்றிலாம் சூப்பராக சொல்லியிருப்பாரு வீடியோலாம். ஸோ அதெல்லாம் அவ்வளோ அருமையாக செட் ஆகுது. ஸோ அதை பார்த்தே எந்த டைம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்றது ஈஸியாக நம்ம வந்து தசா ப்ரிடிக்ஷன் பக்கமே போகல சார். தசா ப்ரிடிக்ஷன் இல்லாமையே எவ்வளவும் ஆல்மோஸ்ட் ஒரு 90 to 99% வந்து ஒரு கிளாரிட்டியோட ஒரு டீட்டெயில்டாக ஸோ எல்லாமே அந்த கிரகங்களை கனெக்ட் பண்ணி அந்த நட்சத்திரங்களை கனெக்ட் பண்ணி சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
நான் என்னோட கடைசி மூச்சு வரலும் டெஃபினட்டாக ALPயை வந்து கண்டிப்பாக கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பேன். என்னோட ப்ரோக்ரஸையும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் சார். இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். டெஃபினட்டாக இன்னும் ஒரு 1 இயரில் ப்ராக்டிஸ் நிறையா பண்ண பண்ண கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் அந்த புரிதல்கள் இன்னும் நிறைய வரும். அந்த புக்ஸும் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார். கண்டிப்பாக நானும் வந்து உங்கள் பேரை வந்து டெஃபினட்டாக நான் வந்து காப்பாற்றுவேன் சார். இது வரலும் நான் ப்ரெடிக்ட் பண்ண எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணியிருக்காங்க. சில இதுல வந்து டைம் கரெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த நேரத்தில் பிரசன்னம் யூஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். பிரசன்னமும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் இதுதாங்க, அது கரெக்டாக அந்த பிரசன்னில் போட்டு அந்த 1 to 120க்குள்ளே அவங்க நம்பரை கேட்டு, ஸோ எந்த இடத்துல வந்து இருக்காங்களோ அவங்களுடைய அந்த பிளேஸை போட்டுட்டு ஈஸியாக வந்து அந்த 1 இயர் பீரியட்ல இந்த பீரியட்ல இதுதாங்க, இது நடக்கும், இது நடக்குமா இல்லையான்றது ஈஸியாக அந்த D9 chart வச்சு, அதுக்கப்புறமா அந்த ALP பாவை வச்சு, ப்ளஸ் அந்த மூணாவது ரூலும் கனெக்ட் பண்ணி கிரகங்களுடைய அமைப்பு பார்வைகளையும் கனெக்ட் பண்ணி ரொம்ப அழகாக சொல்ல முடியுது சார். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய ரொம்ப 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 நன்றிகள். என் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஹெல்ப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஏதாவது பண்ணணும், வாலண்டியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா சொல்லுங்க சார். நான் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நான் டெஃபினட்டா வந்து என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பா பண்றேன் சார் நான். ஸோ இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.